இல்லை ஒரு பையனோ அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த தாலியை விட அந்த பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட மனசுக்கு தான் இன்னும் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த கதை வந்து காதல் பற்றிய கதையா, கணவன் மனைவி பற்றிய கதையா?
கணவன் மனைவிக்குள்ளேயும் காதல் இருக்கும்ல, ஸோ ரெண்டுமே வச்சுக்கலாம். நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார். பையன் மாமா பொண்ணு, அதுக்கப்புறம் பையன் மாமா, அம்மா பையன், இதை பற்றின எல்லாத்தோட சேர்த்துன கதை. ஆமாம், அதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜ்லாம் கூட இருக்குது. இப்போது இந்த டைமுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்கும், அதை பேசியிருக்காரு டேரக்டர்.
சார், பிரதீப் சார் ஒரு கேள்வி சார். ஒரு கதாநாயகனா ஃபர்ஸ்ட் டெபியூ வரும்போதே பெரிய ஹிட் கொடுக்கறது ரொம்ப பெருசு சார். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீங்க டிரெக்டரா ஃபர்ஸ்ட் இருந்தீங்க, ரெண்டு படம் நீங்க பண்ண படம் சக்சஸ்ஃபுல்லா போச்சு. அடுத்தது வந்து நீங்க ஆக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் படமும் நல்ல box office plus critically acclaimed, second படமும் அதுவே ஆச்சு, மூணாவது படம் தொடர்ந்து இப்படி வரும் அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு sir? How do you feel about it? ஏன்னா ஒரு புதுமுகத்துக்கு அவ்வளவு சீக்கிரத்துல அந்த ரெகக்னிஷன் கிடைக்காது.
கரெக்ட்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெலுங்குலயே உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் இருக்குன்னா how do you see it?
ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் சார். இதுதான் உண்மை. எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. அது நமக்கு நடக்கும்போது சில நேரத்தில் வந்து உட்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது. நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க சார், நானே பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி சில நேரத்தில் நமக்கு இவ்வளோ லவ் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது சில நேரம் நானும் உட்காந்து யோசிப்பேன், எதுக்கு சொல்லும் போது லாஸ்ட்டில் எதுவுமே ஆன்சர் இல்லாத போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் சார் சொல்யூஷன். அவ்வளோதான்.
Okay, hi Pradeep, this is Rohini from New Indian Express. பொதுவாகவே வந்து பொங்கல் தீபாவளி அப்படின்னாலே பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். பெரிய படங்கள், ஒரு பெரிய ஹைப், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு. பட் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் 2025ல எல்லாமே ஜென்சி ஹீரோக்களுடைய கிளாஷாக வந்து இருக்கே. ஸோ அந்த ஒரு காம்படிஷன் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்க கூட ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சியோட ஃபேவரட்டாக இருக்காங்கல்ல, அந்த ஹீரோக்கள் படமாக ரிலீஸ் ஆகுது. ஸோ முழுக்க முழுக்க இந்த கிளாஷ் எப்படி பார்க்குறீங்க?
இது ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து இது கிளாஷாக பார்க்கல. யாருக்கும் போட்டி இல்லை, எல்லாம் சேர்ந்து வரும். எல்லா படமும் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். ஸோ கிளாஷ் நான் படம் பார்க்கும்போது கிளாஷ் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் படம் பண்ணும்போது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி கிளாஷாகவே தெரியல. இந்த படமும் ஓடணும், ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப எஃபர்ட்ஸ் இருக்குது, எனக்கு அது புரியுது. ஸோ அதனால் ஆனால் என்ன, இப்போ ஒரு எங்களுக்கு இப்போ தீபாவளிக்கு ஒரு ஸ்லாட் கிடைக்குது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப நாள் நம்ம படம்லாம் நிறைய படம் நம்ம தீபாவளிக்கு பார்த்துருப்போம். அதில் நம்ம படம் இப்போ தீபாவளிக்கு வருது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, டைரக்டர் பிரதீப்பை வந்து மிஸ் பண்றீங்களா? By any chance any time அவர் சடனாக எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. நல்ல கதை தான் எழுதிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வர கதையை விட நான் வச்சிருக்கிற கதை கொஞ்சம் நல்லா இருக்கணும். இன்னும் வர கதையெல்லாம் இந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ணுவேன்.
டைரக்டர் சார், இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது படம் வந்து ஹீரோ சைட்ல இருந்து பேசுற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போர்ட்ரேட் பண்றீங்க. அவர் ஒன்று ஹீரோயினை திட்டுறாரு, இல்லைன்னா அழ வைக்கிறாரு, இல்லைன்னா ஏதோ கடுமையாக பேசுறாரு. அந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் ஹீரோயின் இருக்கிற மாதிரி ட்ரெய்லரில் தெரியுது. நாங்கள் படம் பார்க்கல. இப்போ உங்க பேக்ரவுண்ட்லேயே பாருங்க, ஹீரோயின் ஓரமாக தான் வச்சிருக்கீங்க. படத்துல எப்படி வச்சிருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் நீங்கள் சோஷியல் மீடியாவோ இல்லை எதையோ நீங்கள் தேடினீங்கன்னா எண்டில் வர்ற அந்த அலையவ கொலையவ போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு. அதில் அவங்க கண்ணுல தண்ணியோடு இருக்கிற அந்த போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா போச்சு. அது அவங்களுக்கான ஒரு ப்ரெசன்டேஷனாக தான் இன்டென்ட் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை முடிச்சது. அங்கே முடிக்கணுன்ற இன்டென்ஷனில் வந்துட்டு ஹீரோயினுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இருக்குது. அதை தாண்டி இங்கே ஏன் இல்லை அங்கே ஏன் இல்லைன்னா அதுக்கு காரணம் இல்லை. ஓவராலாக இருக்கான்னா இருக்கு.
பிரதீப் சார், பிரதீப் சார், இந்த படத்தில் இங்கே இந்த படத்தில் நீங்களும் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆ ஆ சார், ஆ சுத்தமாக இல்லை, ஒரு சீன் கூட இல்லை. இல்லை ஒரு
அப்புறம் அந்த தாடி வச்சு எப்பொழுதுமே நடிக்கிறீங்க, தாடி இல்லாமல் எப்பயாச்சும் நடிப்பீங்களா?
நடிக்கலாம் சார். இது என்னன்னா தாடி எடுத்தால் ரொம்ப கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறாரு. அதனால நான் வந்து
ஹீரோ மாதிரி இருக்குமே, ஹீரோ மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் சார்,
அடுத்த படத்துல எதுவும் ட்ரை பண்ணுங்க சார்.
சரிங்க சார்.
ப்ரொடியூசர் சார், இந்த படம் தமிழ் படம் எப்படி இருக்குது? தெலுங்குல ஈஸியாக இருக்கா? தமிழ் டெக்னீஷியன்லாம் எப்படி பண்ணுறாங்க? அடுத்த ரஜினியை வச்சு நீங்கள் பண்ணுறதா இங்கே ஒரு ரூமர் இருக்குது, அது உண்மையா?
This film we enjoyed thoroughly, and our experience in Tamil industry is fab. Our first film is Good Bad Ugly, and we can't expect any better launch than that. And this team is we can do any number of films with this kind of team, and we are so happy.
வந்துட்டு குரல். So like her name, like she is very vocal about her emotions, she is true to her emotions அப்படின்னு சொல்லலாம். And she is someone who genuinely cares about others. So எனக்கு வந்து குரல் is one of my favourite characters and I hope you'll all like her.
Okay, இது வந்து உங்களுடைய ரெண்டாவது தமிழ் படம். பட் இது ரிலீஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய ரெட் கார்பெட் வந்து தமிழ் மக்கள் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
Yes.
ஏன்னா சோஷியல் மீடியால எல்லாத்துலயுமே வந்து மமிதா வந்து செலிப்ரேட் பண்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்துச்சு. Because நான் நடித்தது வந்துட்டு ஒரு மலையாளம் படம். அண்ட் அது வந்துட்டு எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டிலையும் Telugu, like in Telugu language also got a big, எப்படி சொல்கிறது, ரிசப்ஷன் சத்தியம் பண்ண, I mean, to be very honest. அப்போது ஃபார் மீ அது எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடைச்சிச்சு. Sorry if my Tamil is very wrong, but அதான் அப்போது அந்த பிரேமலுக்காக எனக்கு இங்கே வந்துட்டு I am getting awards for it. So அந்த அன்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது.
பிரதீப் சார், நீங்கள் முதல்ல நடிக்க வரும்போது நீங்கள் எப்படி நடிப்பீங்க, திறமை என்ன நிறைய தெரியாது. இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே இந்த பாடி ஷேமிங் கேள்வி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு படம் பெரிய ஹிட் கொடுத்தீங்க, 100 100 கோடி. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த உடல் ரீதியாக வந்து நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேள்விகளை எப்படி எதிர்கொள்வீங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை சார், எனக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணுறது இல்லை. எனக்கு முன்னாடி இவ்வளோ லவ் இருக்கும்போது நான் ஏன் சார் அதை பற்றிலாம் யோசிக்கணும்? எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஒன்று நடக்குதுன்னா அப்போது உட்காந்து யோசிக்கலாம். ஆனால் மக்கள் தான் இவ்வளோ வரவேற்பு தராங்க, அப்போது இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை சார்.
சார் அப்புறம்
Thank you sir, thank you for the wishes first. And நான் வந்து ஒரு 3 பாட்டு பண்ணியிருந்தேன் இண்டிபெண்ட், கட்சி சேர ஆசை கூட, சித்திரபுத்திரி. ஸோ அதை பார்த்துட்டு வந்தாங்க. அண்ட் முக்கியமாக ஒரு டெபியூட்டன் நம்பி இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் வரும்போது அப்போ நமக்கு தெரியல, நம்மளை நம்பி இத்தனை ப்ரொடியூசர்ஸ் வராங்க, இத்தனை டைரக்டர் வராங்கன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண இல்லை, நம்ம கிட்டே ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அதை நம்ம நல்லா டெலிவர் பண்ணணும்னு நம்பி வராங்க. ஸோ அதை நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you sir.
Pradeep sir, Tamil சினிமாவில் ரஜினி சாருக்கு ஒரு பேர் இருக்கு, அவர் ஃபார்முலா பிரேக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸ்ல வந்து நாகார்ஜுனா சார், ரஜினி சார், நான் தனுஷ் கூட உங்களை கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார்.
ஸோ
ஏன்னா நாகார்ஜுனா சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து அந்த ஒப்பிட்டு பேசும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, அந்த ஃபார்முலா நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஃபார்முலானா என்ன சார்? அதாவது அது ஃபார்முலா நான் சொன்னார் அந்த டைம் வந்து அவர் வந்த பிறகு ஒரு சினிமாவே கொஞ்சம் மாறிச்சு, அந்த ஒன்று மாற்றினாங்க.
இல்லை, அதான் அவர் சினிமா கொஞ்சம் மாறி.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷனில் இப்போ உங்களை நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நான் நினைக்க அவர் நினைக்கிறாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் sir.
sir, அதே தெலுங்கு நடிகர் ஒருத்தர் வந்து ஆதங்கப்பட்டு பேசியிருந்தார்.
Thank you sir.
தமிழ் நடிகர்களுக்கு வரவேற்பு இருக்கு தெலுங்குல, ஆனால் தெலுங்கு நடிகர்களுக்கு தமிழ்நாட்டில் வரவேற்பு இல்லைன்னு அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் இப்போது பாகுபலி வந்து ரொம்ப நாளாக அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கலெக்ஷன் ஆச்சு தமிழ்நாட்டில், நம்ம தமிழ் படத்தெல்லாம் விட. அண்ட் பாகுபலி, பாகுபலி 2, அதுக்கப்புறம் புஷ்பா, இது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போது நான் ஸ்வீட் ஹார்ட்ஸ்னு ஒரு லிட்டில் ஹார்ட்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. நான் போய் தேட்டரில் பார்த்தேன் இங்கே சென்னையில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஒரு சின்ன டீமு, சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேட்டர். ஸோ நம்மளும் இப்போது கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே அது எக்ஸ்பேண்ட் ஆகும்.
அவர் வந்து சிட்டி.